ஹை வீவர்ஸ், பொதுவாக அஜித் வித் ரஜினி, அஜித் வித் விஜய்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன புதுசா அஜித் வித் அஜித்? வாங்க முழுசா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். thala ajith நடிப்பில் உருவாகி இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளிவர போறதா அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக குட் பேட் அக்லி திரைப்படத்தின் release date தள்ளி போகும்னு சொல்லியிருந்தாங்க. அநேகமாக குட் பேட் அக்லி திரைப்படம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இப்போ குட் பேட் அக்லி திரைப்படமும் பொங்கலுக்கு வெளியாக போறதா சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரே நடிகரின் இரண்டு படங்கள் வெளியாக வாய்ப்பே இல்லைன்னும், அதுவும் அஜித் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரத்தின் படங்கள் ஒரே சமயத்தில் கண்டிப்பாக வெளியாகாதுன்னு நமக்கே தெரிஞ்சாலும் இது மாதிரியான தகவல்கள் பரவி வர்றதுனால அஜித் ரசிகர்களே குழப்பத்தில் இருக்காங்க. thala ajith நடித்து வரும் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் அறிவிப்பின் போதே இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போதா தெரிவிச்சிருந்தாங்க. அதை நோக்கி தான் இந்த படத்தோட படப்பிடிப்பும் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டே வெளியாகும்னு சொல்லப்பட்ட vidamuyarchi திரைப்படமும் இப்போ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளிவர்றதுனால அஜித் ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. ஒரே நேரத்தில் குட் பேட் அக்லி மற்றும் vidamuyarchi ஆகிய ரெண்டு படங்களும் வெளியாகிறதுனால அஜித் ரசிகர்களுக்கு இது ஒரு கொண்டாட்டமான செய்தியாக தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தோட தயாரிப்பாளர்களுக்கு இது கண்டிப்பாக கொண்டாட்டமாக இருக்காதுன்றது தான் உண்மையான விஷயம். ஒரே சமயத்தில் ரெண்டு பெரிய படங்கள் வெளிவந்துச்சுன்னா தியேட்டர்கள் கிடைப்பதில் பெரிய சிக்கலாகும், வசூலும் பாதியாக குறைஞ்சிடும். இதனால கண்டிப்பாக இந்த ரெண்டு படங்களுமே ஒரே நேரத்தில் வெளியாகாதுன்னு தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்றாங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும்ன்ற தகவல் கிடைச்சதுனால இந்த பொங்கலுக்கு அஜித் vs அஜித் தான் இருக்கும்னு ரசிகர்கள் கொண்டாடி வர்றாங்க. தலையோட ஒரு படம் வந்தாலே கொண்டாட்டமாக இருக்கும். இதில் ரெண்டு படம் வந்துச்சுன்னா தமிழ்நாடே திருவிழா கோலமாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. வர்ற பொங்கல் தல திருவிழாக்காக உங்களோட சேர்ந்து நானும் வெயிட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.